உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றில் பாரிய அமளி துமளி. சஜித்தை மன்னிப்பு கேட்குமாறு கூச்சலிட்டு ஆளும் கட்சி. பெண்ணொருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை. தென்னிலங்கையில் கொடூரம். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். பிள்ளையான் ஆவேசம். சஜித்தை இடைமறித்து பேசிய அர்ச்சுனா. நாடாளுமன்றில் கடும் குழப்பம். வீட்டை விட்டு வெளியேறச் சொன்னால் அவ்வளவுதான், மிரட்டும் மஹிந்த. பிரபல பாடகரின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு.
இனி விரிவான செய்திகள்.
பிரதி சபாநாயகரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மன்னிப்பு கோர வேண்டும் என்று சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டார். நாடாளுமன்றில் உரையாற்றும் பொழுது இடைநடுவில் பாய வேண்டாம் என்று பிரதி சபாநாயகரை நோக்கி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சத்தமிட்டார். இதன்போது குறுக்கிட்டு பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றத்தில் நேற்று ஒருவர் சபாநாயகரை நோக்கி உங்களை பார்த்து வெட்கப்படுகிறேன் என்று தெரிவித்ததுடன் மற்றும் ஒருவர் கடுமையாக பேசியிருந்தார். தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் தங்களை நோக்கி நடுவில் பாயாதீர்கள் என்று தெரிவிக்கிறார். இது நாடாளுமன்றமா அல்லது ரவுடித்தனம் செய்வதற்கான இடமா என்று தெரியவில்லை என்றும் அவர் கடுமையாக கூச்சலிட்டார். இதனால் சபையில் பாரிய குழப்பங்கள் ஏற்பட்ட நிலையில் இடையில் குறுக்கிட்ட பிரதி சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகாத வார்த்தை பிரயோகங்கள் தம்மை மட்டுமின்றி சபையையும் அவமானப்படுத்துவதாக அமைந்துள்ளதால் மன்னிப்பு கோருமாறும் தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் தான் தெரிவித்த வார்த்தைகள் தவறான முறையில் பிரதிபலித்திருந்தால் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ராகம பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை ராகம தலகொல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் தலகொல்ல ராகம பகுதியை சேர்ந்து 76 வயதானவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்த பெண் தனது கணவரோடு வீட்டில் வசித்து வந்ததாகவும் சம்பவம் நடந்த நேரத்தில் கணவர் வேலைக்கு சென்றதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கணவர் வீடு திரும்பி மனைவியை தேடிய போது அவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா என்று கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து பிள்ளையானின் முன்னாள் செயலாளர் அசாத் மௌலானா வெளியிட்டுள்ள தகவல்கள் குறித்து ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் பிள்ளையான் இதனை தெரிவித்துள்ளார். உயிர் அச்சுறுத்தல் என தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அசாத் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 6 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. அவர் ஏன் அந்த வேளை அது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் 4 வருடங்கள் காத்திருந்து பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சென்றார். தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை CIDயின் தலைவராக பணியாற்றினார். நான் ஆயுத போராட்டத்தை விரும்பாததால் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து முதலமைச்சரானேன். 2015 முதல் 2020 வரை சிறையில் இருந்த ஒருவரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பேரழிவு தாக்குதலை எவ்வாறு திட்ட முடியும் என்ற கேள்விகளையும் அவர் எழுப்பினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இடைமறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்பட வேண்டிய வார்த்தை தொடர்பான தனது கருத்தை முன்வைத்தார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் சஜித் பிரேமதாசவிற்கு உரையாற்ற வாய்ப்பளிக்கப்பட்ட போது அர்ஜுனா அவரை இடைமறித்தார். அவரின் கருத்தை கூற வாய்ப்பளிக்குமாறு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியிடம் சஜித் கூறினார். இதனையடுத்து பேசிய அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர இன்று கூறிய தவறான வார்த்தை ஒன்றை ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறு கூறினார். மேலும் தான் நேற்று சபாநாயகரை அவமதிக்கும்படி கூறிய வார்த்தையை ஹன்சாட்டில் இருந்து நீக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து தயாஸ்ரீ ஜெயசேகர கூறிய தவறான வார்த்தையை ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறு பிரதி சபாநாயகர் உத்தரவிட்டார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குடியிருக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அவரை வெளியேற கோரினால் நீதிமன்றம் செல்ல உள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு 7 விஜயராமவில் உள்ள வீட்டிலிருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அறிவித்தால் அதற்கெதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சட்டத்தரணிகள் குழு தயாராக இருப்பதாக தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கிடைக்க வேண்டிய அரசியலமைப்பு சலுகைகள் மற்றும் உரிமைகளை பறிக்கும் வகையில் இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்று ஒரு பின்னணி உருவாகும் என்றும் மொட்டு கட்சியினர் அனுர அரசாங்கத்தை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கமும் அரசியல் அறிக்கைகளை வெளியிட்டு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்காததற்கும் இதுவே காரணம் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு அதிகாரப்பூர்வமாக கடிதம் மூலம் அறிவிக்குமாறு தொடர்ந்தும் சவால் விடுப்பதற்கு இதுவே காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் பிரபல இந்திய பாடகர் ஒருவரின் இல்லத்தை குறிவைத்து இனம் தெரியாதவர்களினால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல பஞ்சாபி பாடகரான பிரேம் தில்லானின் குடியிருப்பை குறிவைத்தே குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஜெய்பால் புல்லர் எனும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் கும்பல் ஒன்று இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதேவேளை இசைத்துறையில் பஞ்சாப் பாடகர்களின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளதாகவும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றில் பாரிய அமளி துமளி. சஜித்தை மன்னிப்பு கேட்குமாறு கூச்சலிட்டு ஆளும் கட்சி. பெண்ணொருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை. தென்னிலங்கையில் கொடூரம். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். பிள்ளையான் ஆவேசம். சஜித்தை இடைமறித்து பேசிய அர்ச்சுனா. நாடாளுமன்றில் கடும் குழப்பம். வீட்டை விட்டு வெளியேறச் சொன்னால் அவ்வளவுதான், மிரட்டும் மஹிந்த. பிரபல பாடகரின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.